ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே என்னுடைய அழகான கிராமத்தில் நடக்கிற மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஃப்ரைடே வந்து கிருத்திகை சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னால கிருத்திகைக்கு நான் என்னென்ன செஞ்சு படைத்தேன், எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டேன், என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் எந்த மாதிரி போச்சு அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய lifestyle எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் என்னால் வீடு துடைக்க முடியல அப்படின்றதுனால ஒரு ரெண்டு மணிக்கு போல் வீடெல்லாம் துடைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் குளிச்சுட்டு வந்து பொங்கல் செஞ்சுட்டு வடை செஞ்சிடலாம், உளுந்த வடை அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு அரிசியும் பாசி பருப்பும் போட்டு ஊற வச்சு வச்சுட்டு உளுந்துக்கு வடையும் உளுந்து வடைக்கு மா உளுந்துமே ஊற வச்சுட்டு குட்டி பொண்ணுக்காக கொஞ்சமாக இந்த க சுண்டலை வழித்து தரலான்னு சொல்லிட்டு அது காலையிலே ஊற வச்சுருந்தேன். அது உளுந்தும் பொங்கலுக்கு பாசிப்பருப்பு அரிசியும் மட்டும் இப்போ ஊற வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு சுண்டல் ஒரு சைடு, பொங்கல் ஒரு சைடு வச்சிடலாம். ஏன்னா வடை கடைசியாக போட்டுக்கலாம். ஏன்னா வடைக்கு மாவெல்லாம் ஆட்டணும், வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாமே கட் பண்ணணும் அப்படின்னால ஃபஸ்ட்டு சுண்டலை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டலுக்கு தான் கொட்டைலாம் எடுத்து போட்டு அதுக்கு உப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு வந்து பொங்கலுக்கு அப்படியே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கிருத்திகையில் காலையில் வடை பாயாசம் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். கிருத்திகைன்னே கொஞ்சம் லேட்டாக தான் தெரிஞ்சுது அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பொங்கலும் வடையுமே நெய்வேத்தியமாக செஞ்சு சாமிக்கு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குளிச்சுட்டு வந்ததுனால தலை டவலு கூட அவுக்காமல் அப்படியே தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அது பாட்டுக்கு அவுந்து அவுந்து வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தோள் மேலே போட்டுக்கிட்டு குக்கரை மூடி வச்சுட்டேன். இந்த சைடு பொங்கலுக்கு தேவையான பொங்கலுக்கு அரிசியெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரே முட்டை தண்ணி ஒலை ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே நம்ம மற்ற என்ன வேலை இருந்தால் அதை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போயிருந்தேன். பொங்கினா கூட கீழே வராது அப்படின்றதுனால சிம்மில் வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இருந்தேன்ல, சரி அதுக்கு குங்கும மஞ்சள் வைக்காமல் இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு குங்கும மஞ்சள் வச்சுருந்தேன். குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்கு இந்த குட்டி பொண்ணு விடவே மாட்டேன்றா. என் கூட சேர்ந்துக்கின்னு அவளுமே நானும் வைப்பேன் நானும் வைப்பேன்னு அலப்பறை பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியாக குங்கும மஞ்சள் வாசலுக்கு வெளியே எல்லா இடத்துலையுமே வச்சு முடித்தாச்சு. வச்சு முடிச்சுட்டு ஆக்சுவலாக வந்து குங்கும மஞ்சள் வச்சதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வைக்கணும். சரி டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுப்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்புக்கெல்லாம் குங்கும மஞ்சள்லாம் வச்சுருந்தேனே. இந்த குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தா, கொஞ்சம் வீடு துடைக்கிற வரையும் தூங்கிட்டு இருந்தா. குளிச்சுட்டு வந்ததுமே உடனே எழுந்துக்கிட்டா. அவள் இல்லைன்னா வேலை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். அவள் இருந்தால் அவளையும் சமாதானப்படுத்திக்கிட்டு அவளும் நானும் செய்கிறேன்னவா அவளை சமாதானப்படுத்தி அவளுக்கு கொஞ்சம் நேரம் விளையாடி காமிச்சு அப்படி இப்படின்னு செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் வேலை, ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரமாக ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு இப்போ கூட நான் குங்குமம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் நான் கொஞ்சம்னு மாற்றி மாற்றி வச்சிட்டு இருந்தோம். அவளும் வைக்கிறா பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு வாசக்காலுக்கெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அப்படியே என் பின்னாடி எனக்கு முன்னாடி வந்துட்டா கிச்சனுக்கு அங்கே குங்குமம் மஞ்சள் வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவளை ஏற்கனவே ரெடி பண்ணிவிட்டு பால்வாடிக்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட் பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். காலையிலே எழுந்து செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா என்னால் முடியலை. காலையில் எழுந்துக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னால ஈவினிங் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னால ஈவினிங்கில் தான் செஞ்சுருந்தேன். அதெல்லாம் ஒரு சைடு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த உளுந்து அரைச்சிடலான்னு சொல்லிட்டு உளுந்து மிக்சி ஜாரில் தான் அரைப்பேன். ஏன்னா நான் குட்டி பொண்ணு அத்தை வருவாங்க, அவ்வளோதான். மூணு பேருக்கு எதுக்கு நிறைய மா உளுந்து போட்டு அரைச்சாலும் அதுவும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுனால கொஞ்சமாக தான் உளுந்து ஊற வச்சுருந்தேன். ஒரே ஈட்டில் மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக ஆட்டிட்டேன். இதை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா உடனே உடனே எடுத்து வச்சுட்டா தான், இல்லைன்னா அப்படியே விட்டுருவேன். நான் கொஞ்சம் மறதி ஜாஸ்தியாக இருந்ததுனால அப்படியே விட்டுருவேன். ஃபஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதை மூடி வச்சுட்டு இந்த சைடு பார்க்குறதுக்கும் எல்லாம் குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு வரப்பயே நல்லா பொங்கி போயிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்படியே அது இன்னும் கொஞ்சம் வேகணும். சரி அதுக்குள்ளே இந்த மா வடைக்கு மாவு எல்லாம் கலந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து அரிசி மாவு இருந்தது அப்படின்னா உளுந்து ஊற வைக்கிறப்ப அரிசி போட்டு ஊற வைக்க மாட்டேன். அப்படி அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவு கொஞ்சமாக மிளகு போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு மிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா. இப்போ வடைக்கெல்லாம் பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னால பச்சை மிளகா இருந்தது, அதையுமே போட்டுட்டேன். ஒரு க வீடியோ நானே எடுத்துக்கின்னு நானே பண்ணுறதுனால எல்லாம் கொஞ்சம் சிந்தி சிந்தி போயிட்டு இருந்தது. ஏன்னா நம்ம இப்போ தான் வீடு துடைச்சோம் அப்படின்னால எந்த ஒரு டஸ்ட்டும் இருக்காதனால அதையுமே எடுத்து போட்டு உப்பு கொஞ்சமாக பேக்கிங் சோடா போ சோடா உப்பு போட்டு கலந்து வச்சிட்டோம்னா மாவு ரெடி ஆகிடும். அதை அப்படியே ரெடியாக வச்சு அதை நல்லா கலந்து மூடி வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு உடனே செஞ்சிடணும். நான் கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கலுக்கு வெல்லம் உடச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை தூள் பண்ணி வச்சுருந்தேன். தூள் பண்ணிட்டு அதையுமே எடுத்து பொங்கலில் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வெல்லம் கம்மியாக இருந்ததுனால ஸ்வீட் பத்துமோ பத்தாதோ அப்படின்றதுனால கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையுமே சேர்த்துக்கிட்டேன். எனக்கு ஃபுல்லாக வெல்லம் போட்ட பொங்கல் தான் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி கலராக சூப்பராக இருக்கும். கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் த கோயிலெல்லாம் தருவாங்களா, அது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இதை செஞ்சுட்டு இருந்தேனே. சரின்னு சொல்லிட்டு அது போட்டு வெல்லத்தை நல்லா உருக்கிட்டு அதுக்கப்புறமா அது கூட ஏலக்காய் கொஞ்சமாக உப்புமே சேர்த்துருந்தேன். ஒரு சிலரெல்லாம் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறப்போ உப்பு சேர்க்க மாட்டான் சேர்க்குவாங்க, ஒரு சிலர் சேர்க்க மாட்டாங்க. நான் உப்பு போடுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் தித்திப்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும் அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு அப்படியே தாளித்து விட்டுடலாம் பொங்கலும் அப்படின்னு சொல்லிட்டு நெய் ஊற்றி தான் தாளிச்சிருந்தேன்.
நெய்யெல்லாம் அதிகமாக சாப்பிட சொல்லியிருந்தாங்க. அப்படின்றதுனால என் குட்டி பொண்ணுக்கு இந்த நெய்யில் வறுத்த முந்திரினா ரொம்பவுமே பிடிக்கும். பொங்கலில் போட்டு கொடுத்துருந்தா எடுத்து எடுத்து சாப்பிடுவா அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நெய் ஊற்றி, இது வீட்டிலையே செஞ்ச நெய்ன்றதுனால ரொம்ப கலராக இருந்தது. ஒரு சில டைமில் கோல்டுமே ஆயிடுதுனால நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அது காயறதுக்குள்ளேயே முந்திரியெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணுமே என் கூட வந்து பேசிட்டு விளையாடிட்டு இருந்தாள். அவள் இல்லைன்னா டக்கு டக்குன்னு செஞ்சிடுவேன். அவள் இருக்க அவள் இருந்தாலும் அவள் கூட பேசிக்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பூஜை பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும். அறக்க பறக்க பூஜை பண்ணுற நேரத்தில் அறக்க பறக்க ப வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து பொங்கலில் கொட்டியாச்சு. பொங்கலுக்கு பொ இப்போ பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. குட்டி பொண்ணுக்கு அதுக்குள்ளே சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தேன், அதையுமே கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டு வந்துட்டு விளையாடிட்டு என் கூட வந்து பேசிகிட்டு இருந்தாள். சரின்னு சொல்லிட்டு பொங்கலெல்லாம் கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து வடைக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எண்ணெய் கீழே இருந்தது, அதை ஊற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எண்ணெய் காயறதுக்குள்ளே பூவெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் அப்படியே இருந்தது பூ. பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அதை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எனக்கு தலை தலைன்னு சூடாக பொங்கல் சாப்பிட்டா தான் ரொம்பவுமே பிடிக்கும். வடைக்கு மாவுமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்குள்ளே குட்டி பொண்ணு வந்து என் கூட பேசிகிட்டு இருந்தாலும் அலப்பறை பண்ணிட்டு போயிட்டா. ரேஷனில் போய்ட்டு பருப்பு வாங்கின்னு வந்து வச்சுருந்தாங்க. அதை மொத்தமாக இறச்சி விட்டுட்டு போயிட்டு இருந்தாள். இப்போ கொஞ்சமாக இறைக்கிறப்பயே அப்படியே தடுத்துட்டு எல்லாம் வீடு ஃபுல்லாக இறச்சிட்டு இருப்பாள். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வாரி வச்சுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வடையுமே போட்டுட்டேன். உளுந்து வடை தான் செஞ்சுருந்தேன். கிருத்திகை அமாவாசை டைமில் வடை, பாயாசம், ரெண்டு மூணு வகையான பொரியல், சாதம், சாம்பார், அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்குமே படைக்குவாங்க. உடம்பு கொஞ்சம் சரியில்லாததுனால நான் இப் எவ்வளோ எந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ண முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சுடுவேன். செய்ய முடியாத நேரத்தில் சிம்பிளாக செஞ்சுக்குவேன். பூ வாங்கிட்டு வந்திருந்தது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அத்தையுமே கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு ஒரு சைடு வடை வெந்துகிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் பூ வச்சிடலான்னு சொல்லிட்டு பூ வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு செருப்பு போட்டுக்கிட்டு வாச வீட்டுக்கு வந்து நான் தான் வடை எடுப்பேன்னு சொல்லிட்டு கரண்டி பிடிச்சி ஆட்டிகிட்டு இருந்தா. அவளை சமாதானப்படுத்திட்டு வடையெல்லாம் எடுத்துட்டேன். ரெண்டு ஈடு தான் வந்துருந்தது வடை. ஒரு பதினஞ்சு வடை கிட்ட வந்திருக்கும். சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மீதம் ஆயிடுச்சுனாலும் காலையில் வடை அந்தளவுக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஆனால் மறுநாள் ரெண்டு மூணு வடை இருந்தது, நல்லா தான் இருந்தது. சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்போ இன்னொரு ஈடு இருந்தது, அதையுமே போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா பூவெல்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு தான் வந்திருந்தேன். வடை மாதிரியும் போடலாம், போண்டா மாதிரியும் போடலாம். எனக்கு ரெண்டுமே கலந்து கலந்து போட்டேன். பூஜை ரூமில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பூவெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுக்கிட்ட ஒரு நாலு பூ கொடுத்து வாசலில் எடுத்துன்னு போய் வையின்னு சொன்னால் அவள் எடுத்துன்னு போய் வச்சிடுவா. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வச்சுட்டு பூ சாமிக்கும் எல்லா சாமிக்குமே பூவும் வச்சுட்டு பூ வைக்கிற கொஞ்ச நேரத்துலேயே கரண்ட்டுமே போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃபோனில் இருட்டாக இருக்குது, வெளியே மழை வராப்புலே இருந்தது. அது வேறு பயந்துக்கிட்டே இருந்தேன். எப்படின்னா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வரட்டும், ஏன்னா அதுக்கப்புறம் தான் உக்காஞ்சி ரிலாக்ஸாக பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு வாழை இலையில கொஞ்சமாக பொங்கல் வடை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்பவுமே நிறைவாக இருந்தது. எல்லா செவ்வாய் முருகருக்கு ரோ ஏற்ற நாளுன்னு எந்தெந்த நாளோ அந்த நேரத்துலலாம் மோஸ்ட்லி சாமி கும்பிட்ருவோம். ஏதாச்சும் ஒரு சின்னதாக பொங்கல் இல்லை கற்கண்டு எதனா வச்சு கூட சாமி கும்பிட்ருவோம். இன்றைக்குமே காலையிலேருந்து மனசு உறுத்திக்கிட்டே இருந்தது, சாமி கும்பிடுவோமோ கும்பிட மாட்டோமோ அப்படின்னு. அவரோட அருளால் எப்படியோ நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வடையும் பொங்கலும் எடுத்துன்னு போய் வெளியே உக்காஞ்சி ரிலாக்ஸாக பார்த்துன்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் என்னுடைய வெள்ளிக்கிழமை. எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.